Welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டு பலருக்கும் வந்து இப்போ 1000 ரூபா வந்து அக்கௌண்ட்ல வந்துட்டு இருக்கு. பலருக்கு வந்து இந்த விண்ணப்பங்கள் வந்து நிராகரிக்கப்பட்டிருந்துச்சு. அவங்க இ-சேவை மூலமா திருப்பி அப்பீல் பண்ணாங்கிற ஆப்ஷன் கொண்டு வந்தாங்க. ஒரு சில பேருக்கு திரும்பவும் இந்த ஏற்கப்பட்டு 1000 ரூபா மாதம் மாதம் வழங்கப்பட்டு இப்போ வருது. இதுல திரும்பவும் அப்பீல் பண்ணவங்களுக்கு இந்த மாதம் முதல் 1.48 லட்சம் பேருக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு mkstalin வந்து அறிவிச்சிருக்காங்க. நீங்க கொடுத்திருந்த மொபைல் நம்பருக்கு ஏதாவது மெசேஜ் வந்தா அப்படின்னு நீங்க செக் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாம இனி ரிட்டையர்டான கார்ப்பரேட் ஊழியர்களின் மனைவிகளுக்கும் ரிட்டையர்டான அரசு ஊழியர்களின் மனைவிகளுக்கும் 1000 ரூபாய் வந்து மாதம் மாதம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணாதவங்களுக்கும் விண்ணப்பங்கள் புதிதாக ஏற்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க புதுசா ரேஷன் கார்டு எடுத்திருந்தாலும் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய்க்கு நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணலாம். இந்த ஆப்ஷன் வரும்போது கண்டிப்பா நான் சேனல்ல போடுறேன். நன்றி. நான் உங்கள் விக்டர்.